முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள், நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள் உள்ளிட்டவை தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கோவை சுகுணாபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவிலில் ஸ்ரீ மகா கால பைரவர் யாகம் நேற்று தொடங்கியது. நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த யாகத்தினை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவை சாய்பாபா கோவிலில் அமைச்சர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் தங்க தேர் இழுத்து சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி திருச்சி மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் திருச்சி கீழப்புதூர் பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றதுடன் மாற்றுத்திறனாளிகள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்கள் வழங்கப்பட்டன. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசினர் தொடக்கப் பள்ளியில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் உள்ள மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் கழக இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் உணவு வழங்கப்பட்டது. அமைச்சர் டாக்டர் சுந்தரராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அத்துடன் ராமநாதபுரம் மாவட்டம் காரடர்ந்தகுடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நயினார் கோவில் ஒன்றிய அ.இ.அ.தி.மு.க சார்பில் மாணவ மாணவிகளுக்கு டிஃபன் பாக்ஸ்கள் வழங்கப்பட்டன. தர்மபுரி மாவட்ட கழக வழக்கறிஞர் சார்பில் தர்மபுரி பிடமனேரியில் உள்ள காது கேளாதோர் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், மதிய உணவு ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும் தர்மபுரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நாமக்கல் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் இம்மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கோல போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நத்தம் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் நத்தம் அருகே உள்ள கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்று நத்தம் மாரியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்தினர். இந்த ஊர்வலத்தில் கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்றவை இடம்பெற்றன. சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி பகுதியில் உள்ள மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட அ.இ.அ.தி.மு.க மாணவரணி சார்பாக செம்பாக்கத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், இதய நோய், இரத்த அழுத்தம் உட்பட பல்வேறு நோய் பிரிவுகளுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தர்மபுரி மாவட்ட ஜே ஜெயலலிதா பேரவை சார்பாக அரூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பரமக்குடி நகராட்சி சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன.
புதுக்கோட்டையில் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட கோலப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இப்போட்டியின் போது கழக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் மாணவிகள் கோலங்கள் வரைந்திருந்தனர். போட்டியின் முடிவில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் பரிசுகளை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் பெங்களூர் பிடாரி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தி பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. மேலும் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாங்கோட்டை, மழையூர் உட்பட பல பகுதிகளில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள் வழங்கப்பட்டன. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி நடைபெற்ற புகைப்பட கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்த்து மகிழ்ந்தனர். குன்னூர் சாய்பாபா கோவிலில் நீலகிரி மாவட்ட கழகம் சார்பில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தாட்கோ தலைவர் திரு எஸ் கலைச்செல்வன், மாவட்ட கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் வழிபாட்டில் கலந்து கொண்டனர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மரக்கன்று நடுதல் என பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளன.